இந்த டோர்னமெண்டோட ரெண்டாவது quarter final match Keelathur versus Nemmakottai. So பார்க்கலாம் எப்படி எடுத்துகிட்டு போகணும். இந்த ஓவருக்கும் மேட்ச்சு சாரி இந்த மேட்சுக்கும் ஓவர் நாலு கொடுத்துருக்காங்க. ஓனி பேட்ஸ்மேனாக சைக்கிள் இருக்க போகிறது சுரேஷ், நான் சைக்கிளாக அகதீஷ். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் Suresh, sorry first over first one full toss ball நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், ஃபர்ஸ்ட் பால்லே நேருக்கு நேர் லாங் ஆஃபில் ஒரு பவுண்டரியோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாரு இந்த மேட்சை. பாலோட செகண்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. ஒரு ஆப்ஷன் வேரியேஷன் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. செகண்ட் பாலில் ஃபர்ஸ்ட் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் சக்தி. பாலோட தேர்ட் ஒன் உடம்புல பட்டிருக்கு. குயிக்கராக ஒன்று ஓடிடுறாங்களான்னு பார்த்தா பாயிண்ட் ஃபீல்டில் விரட்டி வந்து ஸ்டாப் பண்ண சிங்கிள். பாலோட ஃபோர்த் ஒன் விரட்டி ஆட பார்த்தாரு. கீப்பர் காலில் பட்டு போயிருக்கு. சான்ஸ் ஃபார் ஓட்டாங்க ஒரு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இன்சைட் எட்ஜில் விக்கெட்டுங்க. ஓடிங் பேட்ஸ்மேன் அந்த சுரேஷோட விக்கெட்டை எடுத்திருக்காரு இங்கே சக்தி. நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேனா இங்கே பரத். போன மேட்ச் ரெஸ்பான்சிபிளாக மேட்ச் எடுத்துகிட்டு போயிருந்தார். லாஸ்ட் ஒன் மோர் சரியான பேஸில் வந்திருக்கு. சான்ஸ் ஃபார் பைஸ் பவுண்ட்ரிங்க. கீப்பர் ஸ்டாப் பண்ணல அப்படிங்கிற பட்சத்தில் எங்கள் பைஸில் ஒரு பவுண்ட்ரி போயிருக்கு. லக்கி பவுண்ட்ரி அப்படின்னு தான் சொல்லணும். முதல் ஓவருக்கு பத்து ரன் அடிச்சிருக்காங்க நெம்மக்கோட்டை. ரெண்டாவது ஓவரோட ஃபர்ஸ்ட் ஒன் போயிட்டு போயிருக்கு. செகண்ட் ஓவர் பட குமரன் ஃபர்ஸ்ட் பால் ஒரு வீடு போயிருக்கு. இந்த முறை சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா அங்கே விக்கெட்டாக மாற்றிடுவாங்கன்னு நினைக்கிறேன். நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன். போன மேட்ச்சில் நாற்பது ரன்னு கிட்ட பதிவு பண்ண பேட்ஸ்மேன் பரத்தோட விக்கெட் இங்கே பறி போகுது. பாலோட நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. சான்ஸ் ஃபார் ஒன்னா ரெண்டான்னு பார்த்தா ஃபீல்டர் ரெடியாக இருக்கணும். பேட்ஸ்மேன் ரெண்டாவது ரன் கால் பண்ணி அங்கே அடிச்சு அகைன் விக்கெட்டுங்க. இளையாவோட விக்கெட்டும் இங்கே பறி போகுது. ரெண்டு ரன் அவுட்டு, ரெண்டுமே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்குன்னு சொல்லலாம் இங்கே.
மற்றொரு வீரர் நட்சத்திர வீரர்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பர் கீப்பிங்க, எக்ஸலண்டாக கீப்பிங் பண்ணியிருக்காரு. பாஸாக வந்த பாலா இங்கே சக்தி. பாலோட நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு போய் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பா ஃபீல்டர் பாலுக்கு வந்துடுறாங்களான்னு பார்த்தா வரட்டி போய்க்கே இருக்காங்க. ஒன்று ரெண்டாவது ரன் கம்ப்ளீட் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டு ரன். நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் எதிர்த்து அடிச்சிருக்காரு. இது கண்டிப்பாக தாண்டி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், போயிருச்சுங்க. லாங் ஆனில் பதிவு பண்ணுற ஆறு இங்கே அகதீஷ் பேட்டில் இருந்து.
நல்ல பேட்டிங்.
நெக்ஸ்ட் ஒன் உடம்புல தான் பட்டிருக்கு. ரெண்டு ஓட மாட்டாங்க. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. டாட் பாலோட ரெண்டாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. ரெண்டு ஓவருக்கு இருபது ரன் அடிச்சிருக்காங்க நெம்மக்கோட்டை.
ஓவர்கள் நிறைவு பெற்ற நிலையில் அணியின் எண்ணிக்கை.
ஓவர் பட இங்கே சக்தி. ஸோ மேட்ச் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். ரெண்டு ஓவருக்கு பத்து பத்து ரெண்டு ரேட்டில் எடுத்துகிட்டு போயிருக்காங்க.
First பாலே மறிச்சு அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரிக்கு வாய்ப்பாக ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணிடுறாங்கன்னு பார்த்தா சூப்பரான ஸ்டாப்புங்க இங்கே. அகைன் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், ரன் அவுட்டுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா எஸ், இந்த முறை மணியே தப்பு பண்ணிட்டாரு. மூணாவது விக்கெட் இங்கே ரன் அவுட்டில் பறி போகுது. அவரோட நெக்ஸ்ட் ஒன் உடம்புல பட்டு வந்துச்சு, டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் அகைன் சூப்பராக போட்டிருக்காருங்க எங்கள் சக்தி. அவரோட சக்தியை கொடுத்து சாக்ரிஃபைஸே இல்லாமல் நல்லா போட்டுக்கிருக்காரு வேகத்தில். நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பாக ஃபீல்டர் பாலுக்கு போகிறாங்கன்னு பார்த்தா விட்டு பிடிக்க பார்த்தாங்க. ஆனால் கண்டிப்பாக ரெண்டு ரன் ட்ரை பண்ணி பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன் எங்கள் பேட்ஸ்மேன்ஸ். போட்டாங்க கம்ஃபர்டபுளாக ரெண்டு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் எடுத்துகிட்டு வந்து கால்லே போட்டான்னு சொல்லலாம். ஃபுல் பேஸில் போட்டிருக்காரு எங்கள் சக்தி. சாக்ரிஃபைஸே இல்லாத பந்து, அடுத்தடுத்த பந்தும் டா சிங்கிள். லாஸ்ட் ஒன் மோர் பால். மூணாவது ஓவரோட பிகைந்த ஸ்டம்பில் திருப்ப பார்த்துருக்காரு. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா கீப்பர் கரெக்டாக ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. இந்த சிங்கிளோட மூணாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
மூன்று ஓவர்கள் நிறைவு பெற்று
ஓவருக்கு இருபத்தி அஞ்சு. போன வாரம் நல்லா போட்டு கொடுத்துருக்காரு. அஞ்சே ரனுக்கு போட்டிருக்காரு எங்கள் சக்தி.
நிலையில் அணியின் எண்ணிக்கை
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் பட எங்கள் திலீபன் லெஃப்ட் ஹேண்ட் பவுலர் சூப்பராக போட்டிருக்காருங்க. பேட்ஸ்மேன் சப்போர்ட் பண்ணி போயிருந்தாலும் தெளிவாக போட்டிருக்காரு எங்கள் செகண்ட் ஒன் ஃபுல் டேஸ் தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. அங்கே கண்டிப்பாக இது பவுண்ட்ரி போகும். எக்ஸ்ட்ரா கவரில் ஒரு பவுண்ட்ரி. ஃபுல் டேஸ் பால் அப்படிங்கிற பட்சத்தில் தெளிவாக ஆட்டார் பேட்ஸ்மேன். தேர்ட் ஒன் வர்ற விட்டு அகைன் தெளிவாக ஆடிருக்காரு. ஆனால் இந்த மாதிரி ஃபீல்டரை எடுத்து வச்சுட்டாங்க. சான்ஸ் ஃபார் டபுளுக்கு வாய்ப்பா சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் மறிச்சா ஆட பார்த்தாரு. கீப்பர் உடம்பு போட்டு ஸ்டாப் பண்ணிட்டாங்க. டாட் பால். பாலோட ஃபிஃப்த் ஒன் ஃபுல் டேஸ் போட்டு தப்பு பண்ணிட்டாரு. பின்னாடி போனாலே கண்டிப்பாக பவுண்ட்ரியாக தான் இருக்கும். No ball plus boundary. Free hit ball ஃபுல்லாக மறுக்கி வந்தார். அதிகபட்சம் சிங்கிளுக்கான வாய்ப்பாக இருக்கும். ஃபஸ்ட் அட்டம்ல எடுத்துட்டா நல்லா stop single. First innings last one more ball. Ball வந்த பக்கமாக வரட்டி ஆடி இருக்காரு. கண்டிப்பாக ரெண்டாவது ரன் ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. கடைசி பால் அதன் காரணமாக ரென்னா ரன் அவுட்டுக்கான சான்ஸ்னு பார்த்தா பிடிச்சி அடிச்சிட்டாங்க. ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட். நாலு ஓவருக்கு முப்பத்தி ஏழு அடிச்சிருக்காங்க. முப்பத்தி எட்டு டார்கெட் ஃபார் கீழாத்தூர். ஸோ பார்க்கலாம் மேட்சை எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு. கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். பத்து ரன் ரேட் அப்படிங்கிற பட்சத்தில் ஏதாவது ஒரு ஓவர் சிக்கனமாக போட்டாங்க அப்படின்னா மேட்ச் ரொம்ப க்ளோஸாக போகும். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண எங்கள் சுரேஷ் ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் சக்தி, நான் ஸ்ட்ரைக்கில் பாண்டி, போன மேட்சோட ஹீரோ. ஃபர்ஸ்ட் பாலே வர்ற விட்டு அரைஞ்சிருக்காரு. கண்டிப்பாக இது பவுண்டரி கிளியர் பண்ணி போகும். சூப்பரான ஒரு பவுண்டரி. ஃபர்ஸ்ட் பாலே பவுண்டரியோட எங்கள் பாசிட்டிவ் ஸ்டார்ட் பண்ணுறாரு Sakthi. Second one chance for அங்கே கவர்ஸில் ஃபீல்டர் கையில் போயிருக்கு. குயிக்கராக அடித்தா விக்கெட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா அதை விட குயிக்கராக ஓட்டார் எங்கள் சக்தி. சிங்கிள். ஓப்பனிங் பேட்ஸ்மேன் வந்த பாண்டியா உடம்புல பட்டிருக்கு. ஒரு ரன் ஓடிடுறாங்களா அங்கே அடித்து பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸ்டெம்பிள் அடிக்கலை. பின்னாடி இந்த ஃபீல்டை கரெக்டாக ஸ்டாப் பண்ணிட்டாங்க. சிங்கிள். பாலோட ஃபோர்த் ஒன் சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா
வானுயரம் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
லைனில் வச்சு கேட்சை புடிச்சிட்டாரா? மிஸ்ஃபீல்டு நடந்துருச்சு.
Single. பாலோட next one chance for again விக்கெட்டுக்கான வாய்ப்பு. இந்த முறை நழுவ விடலை, தெளிவாக பிடிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் விக்கெட்டை இழக்கிறாங்க. போன மேட்சோட கேம் சேஞ்சர். ஆறுக்கு இருபத்தி ஆறு அடிக்கணும் அப்படிங்கிற மேலே மேட்சை முடிச்சு கொடுத்த பேட்ஸ்மேனோட விக்கெட் இங்கே முடிவுக்கு வருது. ஃபர்ஸ்ட் பவர் பிளேயோட last one more ball. Low கெப்டா நல்லா போட்டிருக்காருங்க. எக்ஸலண்ட் ஓவர், சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு. முதல் பவர் பிளே ஓவர் இங்கே சுரேஷ் ஏழே ரனுக்கு போட்டு கொடுத்துருக்காரு. ஏழு ஓவருக்கு முதல் ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காங்க. செகண்ட் ஓவர் பட இங்கே Sivaram first one chance for தாண்டி போகுதா, கேட்சுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் லைனில் அவர் என்னார், அவரை தாண்டி போயிருக்குங்க. சூப்பரான ஆறு முதல் பால்ல இங்கே பதிவு பண்ணியிருக்காரு இந்த ஓவரில் சக்தி.
Sivaram first one. Chance for.
பாலோட செகண்ட் ஒன் கரெக்டி ஆட பார்த்தாரு, பவுலரே பாலை பிடிக்க. செகண்ட் ஓவருக்கான ஃபர்ஸ்ட் டாட் பாலை பதிவு பண்ணுறாரு சிவராம். பாலோட தேர்ட் ஒன் உள்ள மறுகி போய் மிட் விக்கெட்டில் அடிச்சிருக்காருங்க. இதுவும் கண்டிப்பாக தாண்டி போகும். இந்த ஓவரில் வர ரெண்டாவது ஆறு, ரெண்டு பாலுமே ஸ்லாட் வந்து தப்பு பண்ணிட்டான்னு சொல்லலாம். எங்கள் சிவராம் ரெண்டையும் பனிஷ் பண்ணியிருக்காரு சக்தி. பாலோட ஃபோர்த் ஒன் தெளிவாக கட் பண்ணியிருக்காரு. அங்கே ஃபீல்டர் வேட்டை சீனியர் பிளேயர் ஒரு ரன் ஓட்டாங்க. ரெண்டாவது ரனுக்கான சான்ஸா நோ சொல்லிட்டாங்க. Single. Next one chance for விக்கெட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா ஃபீல்டர் தப்பு பண்ணிட்டாங்க. விக்கெட்டு பறி போயிருச்சுங்க. சக்தியோட விக்கெட் இங்கே பறி போயிருக்கு. ஸோ பேட்ஸ்மேன் கிரீஸ்லேயே நின்ட்டாரு.
அருமையான ஒரு wicket.
Next one full toss அடிச்சுட்டாருங்க இங்கே சரவணா. போன பால் சக்தியோட விக்கெட்டு போணுச்சு. ஸோ இவரோட ரெண்டு ஓவருக்கு இருபத்தி ஆறு அடிச்சிருக்காங்க. ரெண்டு இருக்க பன்னெண்டு பாலுக்கு பன்னெண்டு அடிக்கணும். சுரேஷ் வந்திருக்காரு, தட்டி விட்டு சான்ஸ் ஃபார் டபுள் ஓடிடுறாங்களா சிங்கான் பா சிங்கிளான்னு பார்த்தா அங்கே பரத் விரட்டி வந்திருக்காரு. சிங்கிள். எப்படி இருக்க பதினொன்றுக்கு பதினொன்று. அகைன் சிங்கிள் தட்டி விட்டு இதையும் மாற்ற ட்ரை பண்ணாங்க. நல்லா ஸ்டாப் அங்கே Vicky. Single.
மட்டுமே.
Third one full toss ball. பின்னாடி இந்த ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு. டேரக்ட் இதுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா கரெக்டாக பேக்கப் இருக்காரு. சூப்பராக போட்டிருக்காருங்க. Excellent delivery. முக்கியமான நேரத்தில் ஒரு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. இப்போ பாலை விட ஒரு ரன்னு கூட கொண்டு போயிட்டாங்க இங்கே Nemmakottai. Next one chance for விக்கெட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா விக்கெட் கொடுத்துருக்காங்க. முக்கியமான நேரத்தில் டாட் பாலை பதிவு பண்ணி இங்கே விக்கெட்டை எடுத்திருக்காரு சுரேஷ். ஸோ பார்க்கலாம், ஏழுக்கு ஒன்பது ரன்னாக மாற்றிட்டாங்க. இப்போ மேட்சை ட்விஸ்ட்டை ஏற்படுத்துகிறாங்களா அப்படிங்கிறத இருக்க ஏழுக்கு ஒன்பது. சுவிட்சுக்கான ட்ரை. அங்கே விக்கி இருக்காரு ஃபீல்டர். மிஸ்ஃபீல்டு நடந்திருக்கு. ஸோ முக்கியமான நேரத்தில் அங்கே மிஸ்ஃபீல்டு பண்ணி எக்ஸ்ட்ரா ஓட்டாங்க. அகைன் ஓவர் த்ரோங்க. எக்ஸ்ட்ரா ஒரு ரன் ஓடுறாங்களான்னு பார்த்தா அங்கே ஸோ கிட்டத்தட்ட இந்த பாலில் மூணு ரன் ஓடி எடுத்துட்டாங்க. மூணு ஓவருக்கு முப்பத்தி ரெண்டு. கடைசி ஆறு பாலுக்கு ஆறு ரன் அடிக்கணும். ஸோ மேட்ச் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். எங்கள் கடைசி ஓவர் போட இளையா. ஆறுக்கு ஆறு ஃபர்ஸ்ட் ஒன். சுவிட்சிற்கான ட்ரை, பேட்டில் படலை, பேட்டுக்கு கீழே தான் போயிருக்கு. அதன் காரணமாக இங்கே டாட் பால் கொடுத்துருக்காங்க. டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணுறாரு இங்கே இளையா. பாலோட செகண்ட் ஒன் வரட்டி ஆட பார்த்தாரு. அகைன் டாட் பால் அப்படின்னு நினைக்கிறேன். பேட்டு கீழே போயிருக்கு. பேக் டு பேக் ரெண்டு பாலுக்கு ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. போன மேட்ச்சு அதிகமான ஸ்கோரு, அது ஹை ப்ரெஷராக போச்சு. இந்த மேட்ச் ஆறுக்கு ஆறு கடைசி குறைவான ஸ்கோர், அதுவும் ஹை ப்ரெஷராக எடுத்துகிட்டு போயிருக்காரு. பாலோட தேர்ட் ஒன் மூணாவது சுவிட்சுக்கிட்டுங்க. இதையும் டாட் பால் தான் கொடுத்துருக்காங்க. எக்ஸலண்ட் டெலிவரி, கன்சியூட்டியாக மூணு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே இளையா. சரியான ஒரு டெலிவரி அப்படின்னு தான் சொல்லணும். பாலோட ஃபோர்த் ஒன் மூணு பாலுக்கு ஆறு. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா. எந்த ஃபீல்டர் போறான்னு பார்த்தா கீப்பர் போயிருக்காருங்க. சரியான கேட்ச். இங்கே செம்மையா ட்விஸ்ட்டை கொடுத்து மேட்ச்சில் மொமெண்டத்தை சேஞ்ச் பண்ணுறாரு இளையா. கடைசி ரெண்டு பாலுக்கு ஆறு ரன்னாக மாற்றிட்டாங்க. ஆறு பாலுக்கு ஆறு ரன்னு அப்படின்னு இருந்த மேட்சை ரிம்னி இருக்க ரெண்டு பாலுக்கு அஞ்சு அடிக்கு சாரி ஆறு அடிக்கணும் அப்படிங்கிற மேலே ஒரு ஃபோரை கொண்டு வந்திருக்காருங்க. முக்கியமான நேரத்தில் ஒரு பவுண்டரியை கொண்டு வந்துட்டாங்க. கடைசி ஒரு பாலுக்கு ரெண்டு ரன் அடிக்கணும். ஸோ பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்கன்னு. போன மேட்சை போலவே இந்த மேட்சை சரியான ப்ரெஷராக எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஸோ கீழாத்தூர் இப்போதைக்கு மேட்ச் எப்படி ஆயிடுச்சு அப்படின்னா கடைசி ஒரு பாலுக்கு ரெண்டு. மேட்ச் ட்ராவானா நாலு விக்கெட்டு தான் கம்மியான விக்கெட் இருக்காங்க கீழாத்தூர். ஸோ மேட்ச் ட்ராவாக இருந்தாலுமே இங்கே விக்கெட் வித்தியாசத்தில் வின் பண்ணுவாங்க. லாஸ்ட் ஒன் மோர் தட்டி விட்டு ஓடிட்டாங்க. பிடிச்ச அடிக்கலை. இந்த மேட்ச்லையும் வின் பண்ணுறாங்க இங்கே ஹை ப்ரெஷரா. ஸோ கீழாத்தூர் இந்த டோர்னமெண்ட்லாம் ரெண்டாவது அணியாக எங்கள் ப்ரைஸை செக்யூர் பண்ணியிருக்காங்க. சரியான மேட்சுங்க. ஸோ எப்படி மேட்ச் போனாலும் நான் ஈஸியாக வின் பண்ண மாட்டோம், கடைசி வரைக்கும் எஃபோர்ட்டை தான் கொண்டு போவோங்கிற மாதிரி போன மேட்ச் தொடர்ந்து இந்த மேட்ச்லையும் வின் பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே கடைசியாக செலிப்ரேஷனோட போகிறாரு.